ஃபுல் ப்ரோட்டீன் சத்து நிறைஞ்ச pasiparuppu idly எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரே மாதிரி இட்லி சாப்பிடாமல் இது வந்து டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் கொடுக்கும். இதுக்கு பாசிப்பருப்பு ஒரு கப் எடுத்துக்கிட்டு ஒரு 4 மணி நேரம் வந்து ஊற வச்சுட்டு நல்லா தண்ணியை ட்ரைன் பண்ணிக்கிட்டு மிக்சியில் போட்டுட்டு அது கூட 2 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு இஞ்சி, 2 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர், அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அது இப்போ வந்து எனக்கு நான் இது வந்து நான் ஒரு 5 இட்லி பண்ணுறதுக்காக எடுத்திருக்கேன். 200 ml வந்து அந்த கப்பில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அது தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பாசிப்பருப்பு எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு டீஸ்பூன் வந்து ஈனோ கலக்கிறேன். ஈனோ எதுக்குன்னா இட்லி சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்காக. இப்போ வந்து இது ஈனோ வந்து ஒரே மாதிரி வந்து ஈவனாக எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இட்லி வந்து சாஃப்டாக இருக்காது. ஈனோ போட்ட உடனே வந்து நம்ம இட்லி ஊற்றிடணும். இப்போ என்கிட்ட இருக்கிறது துணி வச்சு தட்டு தான் இருக்குது. உங்கள்கிட்ட வந்து எண்ணெய் தடவுற தட்டு இருந்தது அப்படின்னா அதுதான் பெஸ்ட்டு இந்த இட்லி ஊற்றுறதுக்கு. இப்போ ஈவனாக ஒரே மாதிரி இட்லியை ஊற்றிட்டு அதுக்கு மேலே வந்து துருவின கேரட்டும் ஒரு கீரையும், என்கிட்ட இருக்கிறது சிகப்பு கீரை போட்டிருக்கேன், எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சது. சப்போஸ் உங்கள்கிட்ட கொத்தமல்லியோ பாலக்கோ ஈவன் முருங்கைக்கீரை இருந்ததுன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு அதுக்கப்புறம் இட்லி பானையில் போட்டு இட்லி வேக வைக்க வேண்டியதுதாங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம என்ன பண்ணோம், டோக்லாவில் போடுற மாதிரி கடாயில் எண்ணெயை போட்டுட்டு நிறைய கடுகு, பெருங்காயம், அப்புறம் கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் நல்லா நைஸாக கட் பண்ணி அந்த எண்ணெயில் போட்டு வறுத்துக்கணும். வறுத்துக்கிட்டு இப்போ இட்லி எடுத்ததுக்கப்புறமா வந்து இதை மேலே வந்து அது மேலே தான் ஸ்ப்ரெட் பண்ண வேண்டியதான். இது டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இப்போ வந்து இந்த இட்லிக்கு வந்து எந்த சட்னின்னு கேட்டிங்கன்னா தேங்காய் சட்னி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இட்லிக்கு வந்து சுட சுட இந்த இட்லியும் தேங்காய் சட்னியும் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அவ்வளோ ப்ரோட்டீன் சத்து நிறைஞ்சது இது. நல்ல எனர்ஜி கொடுக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்ற கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.